ஆயில் பிரேக்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் இருக்குது. அது என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் பிரேக்குக்குள்ளே ஃபுல்லாக ஆயில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து நூறு சதவீதம் பெர்ஃபெக்டாக வேலை செய்யும். ஒரு வேளை அதுக்குள்ளே ஏர் உள்ளே போயிடுச்சு, காற்று பபுள்ஸ் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அது வந்து எஃபெக்டாக வேலை செய்யாது, பிரேக்கு பிடிக்காது. பிரேக் ஆயில் வந்து ஃபுல்லாக இருக்கிறப்ப பிடிக்கிற மாதிரி உள்ளே ஏர் பபுள்ஸ் இருந்துச்சுன்னா பிடிக்காது. அதை சரி பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பேர் தான் ப்ளீடிங் ஆஃப்ன்றது. என்ன செய்வாங்கன்னா, அந்த மாஸ்டர் சிலிண்டருக்கு மேலே இந்த படத்தில் காட்டின மாதிரி லிக்யூட் சப்ளை பாட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஆயிலை வந்து உள்ளே தலைகீழாக வச்சுருவாங்க ஒரு டியூப் டியூப் டியூபுக்குள்ளே விட்டு. என்ன செய்வாங்கன்னா, பிரேக் பெடலை வந்து என்ன செய்வாங்க, அழுத்துவாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த வீல் சிலிண்டரில் ரெண்டு ஹோல் இருக்கும். ஒரு ஹோலில் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் சிலிண்டர்லேருந்து வர டியூப் இருக்கும். அதுக்கு கீழே இருக்கிற ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோல் பார்த்திங்கன்னா அதை கழட்டி விட்டு அதை வந்து டியூப் எடுத்து ஒரு சின்ன ஒரு ஜாரில் ஆயில் நிரம்பி இருக்கிறதுக்குள்ளே அந்த டியூப்பை உள்ளே மூழ்க வைப்பாங்க. இப்படி செய்கிறதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரேக் பெடலை அழுத்த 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 என்ன ஆகும்னா, ப்ரெஷர்னால் அந்த மாஸ்டர் சிலிண்டருக்குள்ளேயோ அல்லது இந்த ஹைட்ராலிக்கு இந்த ஆயில் சப்ளை ஆகிற ஏரியாக்குள்ளேயோ இருக்கிற காற்று அழுத்தப்பட்டு அந்த ஜார் வழியாக வெளியில் வரும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த முட்டை முட்டையாக வர மாதிரி காட்டியிருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வீல்லையுமே பண்ணுவாங்க. இப்போ காருனா நாலு வீல்லையும் பண்ணுவாங்க. நாலு வீல்லையும் இது மாதிரி மாட்டி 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 அந்த பிரேக் பெடலை அழுத்தி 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 அந்த பபுள்ஸ் வெளியே போய் ஆயில் வர்ற வரைக்கும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வீல்லையும் மாற்றி மாற்றி பண்ணி அந்த பபுள்ஸை வெளியே எடுத்தால் மட்டும்தான் பிரேக் வந்து ஃபெயிலியர் இல்லாமல் ஒழுங்காக பிரேக் பிடிக்கும். இந்த மாதிரி உள்ள ஹைட்ராலிக்குள்ளே அல்லது ஆயில் பிரேக்குக்குள்ளே இருக்கக்கூடிய ஏர் பபுள்ஸை வெளியேற்றுற அந்த முறைக்கு பேர் தான் ப்ளீடிங் ஆஃப் அப்படின்றது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Thank you.